அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பல முக்கிய பதிவுகளை வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்மளுடைய தமிழக அரசாங்கம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இது தேவைப்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள். அதை என்ன சொல்லியிருக்கோமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இது யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். அது எந்த வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்ஸில் கூடிய அறிவிப்பாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய தமிழக அரசாங்கத்தில் 12th result இப்போ தான் வெளியாகிருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ 12த்துக்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கே படிக்கணும் அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதை என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசாங்கம் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக எல்லா மாவட்டங்கள்லுமே கல்லூரி கனவு அப்படிங்கக்கூடிய ஒரு இது மூலமாக அவங்களுக்கு ஒரு இது போடுறாங்க. ஒரு அரங்கு மாதிரி வச்சு அதில் பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு, அப்புறம் கல்லூரிகளை எவ்வாறு எப்படி செலக்ட் பண்ணுறது, அப்புறம் இந்த அந்த மாதிரி விஷயங்களையும், அப்புறம் புகழ்பெற்ற வல்லுநர்கள், அப்புறம் கல்வியாளர்களை கொண்டு வந்து அவங்களுடைய அறிவுரைகளும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு அரசு பணியில் ஒர்க் பண்ணக்கூடிய அவங்களும் அந்த இதில் பேசுவாங்க அந்த அரங்கில். அப்புறம் மேற்படிப்பு எப்படி படிக்கணும், அந்த கல்லூரிகளில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி அந்தந்த கல்லூரிகளில் உள்ள அரங்குகளும் இருக்கும். அப்புறம் மேற்படிப்பு படிக்க தேவையான அந்த லோன், பேங்கில் லோன் வாங்கணும்னா அந்த பேங்குடைய ஸ்டாலும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இந்த மாதிரி +2 தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சின்னு சொல்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வைக்க போகிறாங்க. அது உனக்கு தெரியுமான்னு தெரியாது. இது யார் பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள நம்ம சிஎம் ஆரம்பித்த நான் முதல்வன் அப்படிங்கிற அந்த ஸ்கீம் மூலமாக தான் இதெல்லாம் கொண்டு வராங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ நாளைக்கு நடக்குது, 11 மே அன்று நடக்குது. எங்கே அப்படின்னா அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கம். ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லை, அதை சுற்றி உள்ள மாவட்டங்களும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போய் இதில் பங்கேற்றுக்கங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீ தான் இது. ஸோ அதனால் நீங்கள் நம்மளுடைய கவர்மெண்ட்டில் இருந்து நடத்தக்கூடிய ஒரு இது. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்கள்லேயுமே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நான் முதல்வன் ஸ்கீம் மூலமாக அனைத்து மாவட்டங்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு அரங்கு வச்சு ப்ளஸ் டூக்கு பிறகு என்ன படிக்கணும் அப்படிங்கிற அந்த டவுட்டை வந்து எல்லோருக்கும் கிளியர் பண்ணணும், ஒரு நல்ல ஐடியா கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கு யாரெல்லாம் கோஆர்டினேட்டராக போடணும், லாஸ்ட் டைம் எங்கே இந்த ஃபங்க்ஷன் வச்சாங்க, அதில் யாரெல்லாம் பங்கு பெற்றாங்க அப்படிங்கிற அந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து இவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நாளன்னைக்கு தான் இந்த இது ஃபங்க்ஷனு 11/5 விருதுநகர் மாவட்டத்தில். இதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேயும் வரும். நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து போய் அதில் பங்கு பெறுங்க. இல்லை உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா உங்கள் ரிலேட்டிவ்ல ஃப்ரெண்ட்ஸில் ப்ளஸ் டூ முடிச்ச பசங்க யார் இருக்காங்களோ நீங்கள் அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட மிக முக்கியமான பதிவு. ஸோ முதல் கட்டமாக விருதுநகர் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் 11/5 அன்னைக்கு நடக்குது உயர்கல்விக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி. அதுக்கு பேர் கல்லூரி கனவு அப்படிங்கிற ஒரு இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க போங்க, ஜாயின் பண்ணுங்க. பல புதிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. Thank you.